சியா விதை உலகம் முழுவதும் சூப்பர் ஃபுட் என்று கொண்டாடப்படும் ஒரு விதை. நிறைய புரதங்களும் நார்ச்சத்தும் கொண்ட இந்த சியா விதைகளை உடல் எடை குறைக்க, ஜீரணத்தை அதிகரிக்க, கொலஸ்ட்ராலை குறைக்க என நிறைய விஷயங்களுக்காக நாம் சாப்பிடுகிறோம். ஆனால் அந்த சியா விதையை நாம சரியாதான் சாப்பிடுறோமான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். சியா விதையை பெரும்பாலும் நீரில் அல்லது பாலில் ஊற வைத்து ஜூஸ், யோகட்டில் சேர்த்து சாப்பிடுவோம். அது சரியா தப்பா? வேற எதோடெல்லாம் சியா விதையை சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு வாங்க தெரிஞ்சுக்கலாம். சியா விதையில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், கால்சியம், மக்னீசியம், புரதங்கள், நார்ச்சத்துக்கள், பாஸ்பரஸ் உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கின்றன. இதை தினமும் அளவோடு எடுத்துக்கொள்வதன் மூலம் ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைப்பது, குடல் இயக்கத்தை மேம்படுத்துவது, இன்ஃபிளமேஷன்களை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது என பல பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஆனால் அதை தவறான முறையில் எடுத்துக்கொண்டால் அதன் பயன்கள் எதுவுமே நமக்கு கிடைக்காமல் போகலாம். சியா விதைகளை எந்தெந்த உணவுகளோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது? கீரை வகைகள். சியா விதைகள் சாப்பிடும் போது கீரை வகைகள் எதுவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. கீரைகளில் ஆக்சலேட்டுகள் அதிகமாக இருக்கும். அவை மற்ற உணவுகளில் உள்ள மினரல்களை சரியாக உறிஞ்சாது. சியா விதையில் கால்சியம் அதிகமாக இருக்கும். அதை கீரையோடு சேர்த்து சாப்பிட்டால் அதில் உள்ள கால்சியம் உடலுக்கு கிடைக்காது. காஃபியுடன் சியா விதை சேர்த்து சாப்பிடலாமா? காலையில் எழுந்ததும் சியா வாட்டர் குடித்துவிட்டு உடனே காஃபி குடிக்கும் பழக்கம் உங்களுக்கு இருக்குதா? இனி அந்த தவறை செய்யாதீங்க. இந்த இரண்டும் சேர்வது குடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதல்ல. இதனால் வயிறு உப்பசம், வாய்வு தொல்லை, டயரியா ஆகியவை ஏற்படலாம். அதோடு சியா விதையில் உள்ள கால்சியம், மக்னீசியமும் முழுமையாக உடலுக்கு கிடைக்காது. அதனால சியா விதை சாப்பிடுவதற்கும் காபி குடிப்பதற்கும் குறைந்தபட்சம் அரை மணி நேரம் இடைவெளி விட வேண்டும். அதிக இனிப்பு கொண்ட பழங்கள் நீங்க நினைக்கிறது சரிதான். பழங்களும் ஆரோக்கியமானவை தான், சியா விதையும் ஆரோக்கியமானது. இந்த ரெண்டும் சேர்த்து ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு? ஆனால் பழங்களை அரைத்து ஸ்மூத்தியாக மாற்றி அதுல சியா விதைகளை போட்டு சாப்பிடுவோம். அதுதான் மிகப்பெரிய தவறு. சியா விதையில் உள்ள கரையும் நார்ச்சத்துக்கள் ஜீரணத்தை மெதுவாக்கும். ஆனால் அதை சர்க்கரை அதிகமுள்ள திராட்சை, வாழைப்பழம், மாம்பழம் போன்ற பழங்களோடு சேர்த்து எடுத்தால் அது வயிற்றில் தேவையில்லாமல் நொதித்தல் வேலையை செய்யும். அதன் பின் வயிறு உப்பசம், குடல் அழற்சி உள்ளிட்ட அசௌகரியங்கள் உண்டாகும். பருப்பு மற்றும் பயறு வகைகள். சியா விதைகளை பருப்பு மற்றும் பயறு வகைகளோடு சேர்த்து எடுத்துக் கொள்ளக்கூடாது. சியா விதையிலும் நார்ச்சத்து அதிகம், பருப்பு வகைகளிலும் நார்ச்சத்துக்கள் அதிகம். இந்த இரண்டும் சேரும் பொழுது தேவைக்கு அதிகமாக நார்ச்சத்து கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக நார்ச்சத்து எடுத்துக்கொண்டு அதற்கு ஏற்ற அளவு நிறைய தண்ணீர் குடிக்காமல் விட்டால் வயிறு வீக்கம், தொப்பை உள்ளிட்ட வயிற்றுக் கோளாறுகள் உண்டாகும். புரோட்டீன் பவுடர், புரோட்டீன் ஷேக்கில் சியா விதையை கலந்து குடிக்கிறீங்களா? அந்த தப்பை இனி செய்யாதீங்க. சியா விதை எடுத்துக்கொள்ளும் பொழுது வழக்கத்தை விட நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். அது நிறைய தண்ணீரை உறிஞ்சும். திக்கான புரோட்டீன் ஷேக்கில் சியா விதை கலந்து சாப்பிட்டால் அது கரையாமல் அதில் உள்ள சத்துக்கள் நமக்கு கிடைக்காமல் போகும். பால் மற்றும் பால் பொருள்கள். சியா விதையை பெரும்பாலும் பாலில் ஊற வைத்து புட்டிங் வடிவிலோ அல்லது தயிரில் கலந்தும் சாப்பிடுகிறோம். ஆனால் அது மிகவும் தவறு என்கிறார்கள் ஊட்டச்சத்து நிபுணர்கள். சியா விதை பிளான்ட் பேஸ்ட் புரோட்டீன். அதை பசும்பாலுடன் எடுத்துக்கொள்ளும் பொழுது அது ஜீரண மண்டலத்தின் செயல்பாட்டை பாதிக்கும். அதிலும் லாக்டோஸ் சகிப்புத்தன்மை உள்ளவர்களுக்கு இன்னும் மோசமாகலாம். ஒருவேளை பாலுடன் சேர்த்து சாப்பிட வேண்டும் என்றால் அதுக்கு பாதாம் பால் அல்லது ஓட்ஸ் பாலோடு சேர்த்து எடுத்துக்கொள்ளுங்கள். சிட்ரஸ் பழங்கள். ஐயையோ, நீங்கள் லெமன் ஜூஸ்ல சியா விதை கலந்து குடிச்சிட்டு இருக்கீங்களா? இனி குடிக்காதீங்க. லெமன் ஜூஸ் மட்டும் இல்ல, சிட்ரஸ் பழங்கள் எதோடும் சியா விதை சேர்த்து எடுக்கக்கூடாது. அதிக நார்ச்சத்து உள்ள சியா விதையை அதிக அசிட்டிக் தன்மை கொண்ட சிட்ரஸ் பழங்களோடு சேர்த்து சாப்பிட்டால் ஜீரண மண்டலம் பாதிக்கும். நெஞ்செரிச்சல், அசிடிட்டி ஆகியவை ஏற்படும். சியா விதையை புதினா, இஞ்சி, வெள்ளரிக்காய் போட்ட டீடாக்ஸ் வாட்டர்ல கலந்து குடிக்கலாம். சியா வாட்டர் குடிக்க சரியான நேரம் எது? சிலர் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சியா வாட்டர் குடிக்கலாம் என்று நினைத்து குடிக்க. ஆனால் இதன் முழு பலனும் கிடைக்க வேண்டும் என்றால் அது காலை வெறும் வயிற்றில் தான் குடிக்க வேண்டும். காலை உணவுக்கு 30 நிமிடங்கள் இடைவெளி இருக்க வேண்டும். அதே போல அப்படியே வெந்நீரில் சியா விதையை கலந்து குடிக்காமல் குறைந்தது 20 முதல் 30 நிமிடங்கள் ஊற வைத்து பின் சாப்பிட வேண்டும். இறுதியாக சியா விதை நல்லதுதான். ஆனால் அதை எடுத்துக்கொள்ளும் முறை, நேரம் அனைத்துமே சரியாக இருந்தால்தான் அதன் முழு பயனும் கிடைக்கும்.